மழை கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்குன்னா ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் முக்கியமான ஒன்று சுடுதண்ணி பயன்படுத்துறது. ஏன்னா நம்ம தண்ணீர் மூலியமாக தான் நிறையா வைரல் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா அதில் கொசு உற்பத்தி அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நிறைய காய்ச்சல், இருமல், சளி, ஏன்னா வைரல் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும் இந்த மழை காலங்களில். கிருமிகளோட உற்பத்திகளும் ரொம்ப அதிகமாகும். அப்போ அதனால நம்ம சுடுதண்ணியில் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறது, இந்த வைரல் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அடுத்தவங்கள்ட்டேருந்து ரொம்ப ஈஸியாக பரவும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த டயத்தில் ரொம்ப த காய்ச்சல், இருமல், தலைவலி, இருமல் ரொம்ப அதிகமாக இருந்தது, இல்லை தும்மல் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துங்க. அது நல்லா இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு சில பேர் காய்ச்சலோட தன்மை மூணு நாளைக்கு மேலே நீடிச்சுக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக சிபிசி எடுத்து பாருங்கள். ஏன்னா பிளேட்லெட் கவுண்ட் கவுண்ட் குறையாமல் இருக்கிறது பார்த்துக்கணும். ஏன்னா சம்டைம் டெங்குனால நமக்கு பிளேட்லெட் கவுண்ட் குறையும், அதுவும் ரொம்ப சீரியஸ் தன்மையை கொண்டு போயிடும். சம்டைம் நம்ம டைஃபாய்டு இருக்குது அப்படிங்கிறத மருத்துவர் ஆலோசனையோட நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த சில விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறையா மஞ்சள் மல்லி போட்டு பால் குடிக்கிறது, சுக்கு மல்லி போட்டு டீ குடிக்கிறது, புதினா டீ எடுத்துக்கிறது, நிறைய ப்ரோட்டீன் ரிலேட்டடான உணவு முறைகள் எடுத்துக்கிறது, சூப் ஆயில் எடுத்துக்கிறது, அது எலும்பு சூப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து காய்கறி சூப்பெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் ஓரளவு நம்ம நோய் இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொசு உற்பத்தியை தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. சுற்றி ம தண்ணி தேங்காமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, தண்ணி தேங்கிட்டு தான் இருக்கும். முடிஞ்சளவு தண்ணி தேங்காத அளவுக்கு பார்த்துங்க. வீட்டுக்குள்ளேயும் ரொம்ப அடசல் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி உள்ள வாட்டர்லாம் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி விட்ருங்க. அதுலேயும் நிறைய கொசு உற்பத்தி ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்க. நிறையா அந்த கொசு வராமல் தடுக்கிறதுக்கு காயில் யூஸ் பண்ணுறவங்க அலர்ஜி ஆகலாம் காயில் யூஸ் பண்ணிங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொசு பேட்டு யூஸ் பண்ணுறது, கொசு வலை பயன்படுத்துறது ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று. அது உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். மூச்சு சம்மந்தமாக பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையும். ஏன்னா இந்த சில பேருக்கு இந்த மழை காலத்துலங்கள தான் ரொம்ப ஆஸ்மா கம்ப்ளைண்ட்டு, சைனசைட்டிஸ் பிரச்சனையோட தன்மை வந்து அதிகமாகும். அதுக்கும் நீங்கள் ஹோமியோபதி மெடிசன் பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். வாய்ப்பு இருந்தால் எடுத்து பாருங்கள். அதேமாதிரி இன்னொரு முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். ஏன்னா நம்ம இந்த ஈரத்தன்மைங்கிறத நம்ம மாற்ற முடியாது. நம்ம ட்ரெஸ் வந்து எவ்வளோ தான் க துவைச்ச காயப்பட்டாலும் அது ட்ரை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதில் அதிகப்படியான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் உருவாகும். உடம்புல வந்து அங்கங்கே வந்து இச்சிங் மாதிரி ஃபார்ம் ஆகி ரொம்ப ரெட்டிஷாக ஃபார்ம் ஆகிருக்கும். திரும்ப திரும்ப அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா கண்டிப்பாக ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதேமாதிரி மழையில் நனைஞ்சிட்டு வரீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நார்மல் வாட்டரில் ஒரு தடவை நல்லா குளிச்சிருங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக பழகின நார்மல் வாட்டரில் குளித்தோம்னா அந்த மழை தண்ணினால் ஒரு எஃபெக்ட் ஓரளவு நமக்கு குறையும். அதேமாதிரி நீங்கள் மழை தண்ணியில் நடந்து போயிட்டு வெளில வர உள்ளே வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா காலை சோப் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதேமாதிரி இந்த மழை காலத்தில் ஏசி யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா சளித்தன்மை இருக்கிற இடத்துல நீங்கள் ஏசி அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சளிங்கிறது கண்டிப்பாக குறையிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் நார்மல் இந்த காற்றோட்டத்தில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்குங்க. அதேமாதிரி நீங்கள் வெளியில் ஏதாவது போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மின்சாரம் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கும். ரொம்ப அந்த போஸ்ட்டு மரத்துக்கு பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறது, அது பக்கத்தில் ஏதாவது தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குன்னா அந்த இடத்துல போய் நிற்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இடி மின்னல் விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப மரத்துக்கிட்ட போய் நிற்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளேயுமே ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த மின்சார தண்ணி வந்து ஏதாவது மின்சாரத்தில் படுதா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனிச்சிருங்க. சுவிட்செல்லாம் ரொம்ப ஈரத்தன்மையோட போகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். மின்சாரத்துறையிலேருந்து ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க, அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய ஒரு இடத்துல நிறையா தண்ணி தேங்கி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அதில் நடந்து போகிறது, இல்லை அதில் பைக்கில் போகிறது, அதில் காரில் போகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஓரமாக போக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த இடத்துல ஏதாவது பள்ளங்கள் உருவாகிருக்க சான்சஸ் இருக்குது. நம்ம வழக்கமான பாதையாக இருந்தாலும் அதில் பள்ளங்கள் உருவாக சான்சஸ் இருக்குது. அதில் கூட நம்ம ச சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மழை காலங்களில் இந்த மாதிரி தண்ணியில் வேகமாக நடந்து போகிறது சிலர் விளையாட்டாக கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஓரமாக நடந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அவங்களுக்கு காய்ச்சல், இருமல், சளி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்கூல் போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க ரெஸ்ட்டே இல்லாமல் போகிறாங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் டிசீஸ் கண்டிப்பாக குறையாது. அதுவும் இல்லாமல் அவங்கள்ட்ட இன்னொரு மற்ற மற்ற குழந்தைங்களுக்கு பரவிக்கிட்டே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு இம்யூனிட்டி பவரில் வீக்காக இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக பரவும். இவங்களுக்கு கம்மியாக இருக்கிற ஒரு இன்ஃபெக்ஷன் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக கூட காட்டலாம். அதனால் கண்டிப்பாக நல்லா காய்ச்சல், இருமல், சளி குறைஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்களை அனுப்புங்க. அதே மாதிரி வீட்டில் அவங்க யூஸ் பண்ணுற ஷூ, செப்பல் அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த மாதிரியான மழை டைங்களில் தான் இந்த மாதிரியான பாம்பு, இந்த மாதிரியான பூரா பூச்சி எல்லாமே வந்து அந்த மாதிரியான ஒரு ஒரு அடசலான இடங்களில் போய் உட்காந்துக்கும். ஷூக்குள்ளே கூட போய் உட்காந்துக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்க செக் பண்ணுறதுக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் ஒவ்வொருத்தருமே ரெகுலராகவே அந்த அவங்களோட ஷூ செப்பலாம் செக் பண்ணிவிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப டேஞ்சரான விஷயம். நிறைய இடங்களில் இது திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த மழை காலங்களில் அவங்களோட ஷூ செப்பலில் ரொம்ப கவனமாக இருங்க. ட்ரெஸ்ஸுலேயுமே ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸில் நிறைய அட்டைகள், நிறைய பூச்சிகள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம வெளியில் கண்டிப்பாக காயப்படுவோம். அது இந்த மாதிரியான விஷயம் ட்ரெஸ்ஸில் தான் போய் அதிகமாக உட்காந்துக்கும்.